குளிர்ச்சியான சூழலை ஏற்படுத்தும் வேங்கை மரம். அதாவது கோடை காலத்தில் வெப்பத்தை உள்வாங்கி குளிர்ச்சியினை அளிப்பது வேங்கை மரத்தின் முதன்மையான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கிறது. இந்த மரம் பார்த்திங்கன்னா முப்பது மீட்டர் உயரம் வரை வந்து வளருமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சில சிறந்த சூழ்நிலையில் வந்து அதிகபட்சமாக நாற்பது மீட்டர் உயரம் வரை இருக்குமாம். இதன் இலைகள் ஐந்து கூட்டிலைகளை கொண்ட ஒரு கொத்து கொத்தாக இருக்கக்கூடிய இலை நுனி வளர்ந்திருக்குமாம்.
அது
மட்டும் இல்லாமல் மரத்தின் பால் பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பு நிறத்தில் இருக்குமாம். அதனால் தான் இதை வந்து உதிர வேங்கை மரம் என்று கூறுவார்களாம். பழங்கள் வட்ட வடிவிலும் கிழங்கு போன்ற தோற்றத்துடன் வந்து காணப்படுமாம். வேங்கை மரத்தின் பட்டை வந்து விதை மற்றும் இலைகள் மருத்துவ பயன்பாடு கொண்டவை.
அது
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதன் பட்டையை நீர் குடுவையில் ஊற வைத்து குடித்தால் நீரிழிவு குறைய உதவி செய்யுமாம். இதன் மூலிகைகள் இரத்த சுத்திகரிப்புக்கு வந்து உதவுகிறதாம். வேங்கை மரத்தின் இலையும் பூவையும் வந்து உடம்புல தொடர்ந்து வந்து பூசி குளித்து வந்தால் கொழுப்பு கட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து விடுமாம். வேங்கை மரத்தை வெட்டும் போது வந்து வடிகிற இந்த இரத்த நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலை வந்து கால் பாதத்தில் உள்ள வெடிப்புகள் குணமாக வந்து பயன்படுத்துவார்களாம். ஒடிசா மாநிலத்தின் வந்து சிமிலிபால் தேசிய வனப்பகுதியில் வாழும் கொள்ளினத்தனர் வந்து இந்த வேங்கை மரப்பட்டையை தான் மரப்பட்டை உட்பட வேறு சில மரங்களினுடைய பட்டைகளையும் அரைத்து தான் பெருங்குடல் நோய்களுக்கு வந்து மருந்தாக வந்து பயன்படுத்துகிறார்களாம். ஆயுர்வேதம் வந்து மற்ற சித்தர் மருத்துவ வந்து முறைகள்லையும் இது அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். சில மரங்களுக்கான சந்தை மதிப்பு எப்போதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வரிசையில் தேக்கு, செஞ்சந்தனம் ஆகியவற்றுக்கு அடுத்த மதிப்புள்ள ஒரு மரமாகத்தான் இந்த வேங்கை வந்து கருதப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வேங்கை மரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.